திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 782, அதிகாரம் நட்பு. சிராஜுதாலா என்பவர் 1733ஆம் ஆண்டு பிறந்தவர். அவரது தாத்தா மரணமடைந்த பிறகு வங்காளத்தின் நவாபாக பதவியேற்றுக்கொண்டு மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அவரது படையின் தளபதியான மிர்ஜாபர் என்பவருடன் மிகவும் நட்பு கொண்டிருந்தார். 1757இல் நடந்த பிளாசி போரில் ஆங்கில படையின் தளபதியான ராபர்ட் கிளைவ் என்பவர் மிர்ஜாபரை தொடர்பு கொண்டு, உங்களை நான் நவாபாக்குகிறேன் என ஆசை வார்த்தை கூறியபோது அவர் சுய சிந்தனை செய்யாமல் ஆங்கில படையினருக்கு சாதகமாக செயல்பட்டார். இதனால் அந்த போரில் சிராஜுதாலா தோற்றுப்போனார். பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சியை பிடித்து மிர்ஜாபரை நவாபாக ஆக்கிக் கொண்டனர். ஆனால் மிர்ஜாபருக்கு சுயமாக முடிவெடுக்கும் அதிகாரத்தை ஆங்கிலேயர்கள் கொடுக்கவில்லை. அவர் தளபதியாக இருக்கும்போது உள்ள அதிகாரம் கூட அவர் நவாபான பிறகு இல்லாமல் போனது. அதே சமயத்தில் சிராஜுதாலாவின் படையில் மோகன்லால் மிகவும் திறமை வாய்ந்தவராக இருந்தார். அவரது திறமையை புரிந்து கொண்டு சிராஜுதாலா அவருடன் நட்பு கொண்டு அவரை வங்காளதேசத்தின் திவானாக ஆக்கி கொண்டார். பிளாசி போர் நடக்கும் சமயத்தில் திவான் மோகன்லால் சிராஜுதாலாவிற்காக போர் புரிந்தார். ஆங்கிலேயர் அவருக்கு ஆசை வார்த்தை கூறியும் அதை அவர் ஏற்காமல் அவரது கடைசி மூச்சு வரை சிராஜுதாலாவுக்காக போர் செய்தார். இதனால் போரில் தோற்றாலும் ஆங்கிலேயரால் சிராஜுதாலாவின் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை. அறிவுடையவரின் நட்பு நிலவின் பிறை நிறைந்து வருதல் போன்ற வளரும் தன்மையுடையது. அறிவில்லாதவரின் நட்பு முழு மதி தேய்ந்து பின் செல்லுதல் போன்ற தன்மையுடையது என்பதை நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அறிவில்லாதவரின் நட்பு அழிக்கும், அறிவுடையோரின் நட்பே ஆக்கம்.